நண்பர்களே, நேயர்களே, என்னுடைய அம்பேவல இந்த நியூசிலாந்து பண்ணையிலிருந்து பேசுகின்ற மூன்றாவது என்னுடைய யூடியூப் தள நிகழ்ச்சி AHMED MUNAWWAR JOURNEY என்ற என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய ஆர்வத்துக்கு பேரார்வம் தாருங்கள், உரமூட்டுங்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்று ஜூலை மாதம் 30ஆம் தேதி இந்த யூடியூப் தளத்தை நான் பதிகிறேன். 2024ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இதற்கு காரணம் என்னோடு நெருங்கி பழகிய பாகிஸ்தான் இஸ்லாமாபாத்தில் ஒலிபரப்புத் துறையில் மாத்திரமல்ல தொழில்நுட்பத்துறையில் ஓய்வு பெற்ற பணிப்பாளராக இருக்கிறார்கள். பணியாற்றி விட்டு ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் தம்பதிகள் சகிதமாக என்னுடைய சொந்த அழைப்பின் பேரில் இலங்கை வந்தார்கள். அவர்கள் அழைத்து வந்து 3 தினங்கள் நுவரெலியா பகுதிக்கு வந்து இன்று 30ஆம் தேதி நான் அம்பேவல நியூசிலாந்து ஃபார்முக்கு வந்திருக்கிறேன். உங்கள் பார்க்கைகள் தானே பசுமையான தோற்றம், பச்சை பசேல் என்று காட்சியளிக்கிறது. இங்கே ஏற்கனவே நான் என்னுடைய ஒரு யூடியூப் தளத்தில் மாடுகள் பால் பண்ணை எப்படி பண்ணை அமைக்கப்பட்டு சிறப்பாக இயங்குகிறதோ அது பற்றி நான் காட்டினேன், பேசினேன். அதற்கு பிறகு இன்னொரு யூடியூப் தளத்தில் முயல்கள் பண்ணை இருக்கிறது. அந்த முயல்களை அடைத்து வைத்து பண்ணை சேர்த்து பால் அல்ல இறைச்சிக்காக அதனை விற்கிறார்கள், பயன்படுத்துகிறார்கள். என்னுடைய மகள் பாத்திமாவுடைய அஸ்பாக் ஜுமானி அவருடைய அருமையான நன்றி. அதுபோல என்னோடு வந்திருக்கின்ற அஸ்பாக் ஜுமானி அவருடைய மனைவி, அவருடைய மகள் எல்லோரும் சேர்ந்து நாங்கள் இன்று அம்பேவல நியூசிலாந்து ஃபார்முக்கு வந்தோம், பார்த்தோம், பரவசப்பட்டோம். 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை நிறைய இன்று விடுமுறை நாளாக இல்லாவிருந்தாலும் நிறைய மக்கள் வருகிறார்கள், ஓய்வு காலத்தில் வருகிறார்கள். Are you happy about that visit of this New Zealand farm, Mr. Ashfaq Jumani?
Yes, yes, definitely we enjoy too much. This is the first kind of farm I have been visited.
Yeah.
This is a lovely environment, lovely weather, and lovely people, and very beautiful cattle farm.
In your Pakistan, you won't get like this farm or no, anything?
Yeah, definitely we do have, but not this kind of a farm. This is amazing.
Uh-huh. Yeah.
Really, we are in, feel like we are in Australia or New Zealand.
Ah, mashallah.
Yeah, this is same environment here.
ஆமா, nice environment. மாஷா அல்லாஹ். ரொம்ப ரொம்ப thank you very much, brother Ashfaq Jumani. You visited satisfied of this Nuwara Eliya, no? Enjoy. 3 days visit.
We enjoyed it.
<laughs> Thank you very much. ஜஸாக்குமுல்லாஹ் கைர். சகோதரர் அஸ்பாக் ஜுமானி அவர்கள், என்னுடைய பாகிஸ்தான் நண்பர் அவர்கள் அருமையாக என்னிடம் இந்த பயணத்தை பற்றி சொல்லி பிரமித்து போனார்கள். நான் ஏற்கனவே 2 யூடியூப் தளத்தில் என்னுடைய நிகழ்ச்சிகளை நான் வழங்கினேன். இன்று 3வது தளம். இன்று 30ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 2024 இங்கே நியூசிலாந்து பண்ணையிலிருந்து நான் விடைபெறுகிறேன். நுவரெலியா நோக்கி மீண்டும் மகளோடு இணைந்து பயணத்தை ஆரம்பிக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இது எங்கள் பயணம் செய்கின்ற இந்த வண்டி மிக அருமையாக சகோதரர் ரியால் அவர்கள் இதனை எங்களை அழைத்து வந்து இதனை காட்டுகிறார்கள். எங்களுடைய மலையக பயணத்தின் தலைமையகமான நுவரெலிய பயணத்தின் இறுதி கட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம். சந்திப்போம், சிந்திப்போம். யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நேயர்களே, இங்கிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.